ஒரு அம்மா எங்கேயோ யாருக்கிட்டயோ என்ன டென்ஷன் தெரியல, இந்த பக்கம் கிராஸ் பண்ண போறாங்க. இயேசு கிறிஸ்து வருகிறார் அப்படின்னு. வரட்டும் வரட்டும், எனக்கு ஒன்றும் அதனால பிரச்சனை இல்லை, இருக்கிறத சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு அந்த அம்மா போய்கிட்டே இருக்குது. எங்க வீட்டில் இருக்கிறத நாங்க தரோம், இருக்கிறத நாங்க தரோம், அவர் சாப்பிட்டு போட்டோம். அதை எதுக்கே அப்படி கத்திக்கிட்டு கிடக்குற தெருவில் அப்படி என்னன்னா இயேசுவை பற்றி தெரியாத அறியாத மக்கள் இன்றைக்கும் வட இந்தியா எல்லாம் போறோம், தென்னிந்தியாவில் கூட இன்னும் இருக்குது. இந்த தருமபுரி பக்கம் போனீங்கன்னா மலைவாழ் மக்கள் மத்தியில் அந்த ஜவ்வாது மலை அந்த ஏரியா பக்கமெல்லாம் இன்றைக்கும் இயேசு என்றால் என்ன விலை என்று கேட்கிற மக்கள் இருக்கிறார்கள். யோசிக்கணும், ஜெபிக்கணும், போகணும். பரலோகத்தை பூமியை பரலோகத்தை பரிசுத்தர்கள் நிரப்புவார், துதியுங்கள். அப்படியே பாடினார் சாம் கமலேஷ் ஐயா அவர்கள். அப்படின்றால் கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். மறக்காமல் இருக்க அவர் நினைவிலே நாம் இருக்க வேண்டும். உன் உருவத்தை என் உள்ளங்கையில் வரைந்திருக்கிறேன், உன்னோடு கூட நான் இருக்கிறேன், பயப்படாதே, கலங்காதே, திகையாதே. எத்தனை வாக்குத்தத்தங்கள்! 365 நாளுக்கும் 365 பயப்படாதே இருக்குதான் பைபிள். தேடி கண்டுபிடிச்சு படிங்க. எத்தனை அருமையான தேவன் நமக்கு இருக்கிறார். அதிலே முதலாவதாக கர்த்தர் நம்மை நினைக்கும் பொழுது என்ன நடக்கிறது, அவர் என்ன செய்கிறார்? சங்கீதம் 8ஆம் அதிகாரம் 3, 4, 5. திருச்சபை விசுவாசி யாருன்னா சத்தமா படிங்க. சங்கீதம் 8, 3, 4, 5.
உமது விரல்களின் கிரியையாகிய
உமது விரல்களின் கிரியையாகிய
உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன்.
வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும். படிங்க.
நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர்.
மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டு. எம்மாத்திரம்னு சொல்லிட்டு, ஆண்டவரே மனிதர்களாகிய எங்களை நீர் நினைப்பதற்கு நாங்கள் எம்மாத்திரம், ஆனாலும் நீர் எங்களை நினைத்திருக்கிறீர். அதன் அடையாளம் என்ன? எங்களை மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டி இருக்கிறீர். படிங்க தொடர்ந்து.
உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். ஆடு மாடுகள் காட்டு மிருகங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் சமுத்திரத்து மச்சங்களையும் கடல்களில் சஞ்சரிக்கிறவைகளையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர்.
போதும். என்ன பாருங்க, நம்பர் 1, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார் என்பதற்கு முதல் அடையாளம் நம் பாவங்களை எல்லாம் மன்னித்தார், நம் நோய்களை எல்லாம் குணமாக்கினார், நம்மை அழிவுக்கு தப்பிவிட்டார், நம் பெயரை ஜீவ புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறார், பரலோகத்திலே நமக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார், பெரிய மாளிகைகளை கட்டி கொண்டிருக்கிறார். இவ்வளவும் நடக்குது பின்னணியில, நமக்கே தெரியாது. நாம் செய்கிற எல்லா காரியங்களுக்கும் கர்த்தருக்கு பிரியமாய் நாம் அர்ப்பணித்து வாழ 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 பேக்ரவுண்ட் நமக்கு பின்னாடி ஆண்டவருடைய கிருபை, கர்த்தருடைய காரியங்கள் நம்மை குறித்து நடந்து கொண்டே இருக்கிறது. யோபுக்கு வேதனையும் சோதனையும் வந்தது உண்மை. ஆனால் அவரையும் அறியாமல் அவரை பற்றிய ஒரு ஆர்குமெண்ட் பரலோகத்திலே நடக்குது. அவரை ஆதாரமா வச்சு ஆண்டவர் அவனுக்காக போராடி வாதாடுகிறதை நாம் பார்க்கலாம். நீங்கள் தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றவர்களாய் மாறிவிட்டால் ஆண்டவர் உங்களுக்காக வழக்காடுவார். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ண. ஆமென். மகிமை, மாட்சிமை. நம்மை குறித்து நாம் தாழ்த்தலாம், நம்மை நாமே தாழ்த்தலாம். எல்லாராலும் புடைத்து போடப்படுகிற கந்தைகளைப் போல மற்றவர்களால் நாம் ஆகலாம். ஆனால் உங்களை குறித்து நீங்கள், நான் தேவ மகிமையினால் நிரப்பப்பட்டவன், என்னோடு கூட ஆண்டவர் இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. என்னை வழி நடத்துகிறார். ரொம்ப ரொம்ப முக்கியம். தாழ்மை வேறு, தாழ்வு மனப்பான்மை வேறு. There is a difference from humbleness between guilty conscience. You never give up your soul for the guilty conscience. Humbleness, okay. தலை மட்டும் தாழ்த்து பரவாயில்ல. ஆனா தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. தாழ்வு மனப்பான்மை இருக்குமானால் நீங்கள் வீட்டை விட்டு வெளியே கூட போக முடியாது. எந்த நேரத்துல என்ன ஆபத்து வருமோன்னு பயம்தான் உங்களுக்குள்ள இருக்கும். அவங்க கிட்ட பேசினா நம்மள என்ன நினைப்பாங்களோ அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை. யோசித்து பாருங்க, ஒன்றுமே செய்ய முடியாது. தாழ்வு மனப்பான்மை உங்களை சாகடிக்கும். சாவதற்கு முன்னாடியே உங்களுடைய உணர்வுகள் சாகடிக்கப்படும். சுய பரிதாபத்தை உண்டாக்கிவிடும். உங்களுக்கு தெரியுமா, சுய பரிதாபம் ஒரு பயங்கரமான பாவம்.
எனக்காக அழ வேண்டாம், உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் அப்படிதான் இயேசு சொன்னார். எருசலேமின் குமாரத்திகளே, நீங்கள் எனக்காக அழ வேண்டாம். எவ்வளவு போல்டா பேசியிருக்கிறார். சிலுவையை தூக்கிட்டு போறப்போ எல்லாரும் அழறாங்க அவரை பார்த்து. ஆனா அவர் சிலுவையை இறக்கி அப்படி வச்சுட்டு சொல்றாரு, நீங்கள் எனக்காக அழ வேண்டாம். எப்படி இருந்திருக்கும் அவங்களுக்கெல்லாம்? உங்களுக்காக உங்கள் பிள்ளைகளுக்காக அழுங்கள் அப்படிதான் சொன்னார். அது என்ன அர்த்தம்? தாழ்வு மனப்பான்மைக்கு விரோதமான ஸ்ட்ரைட் பிரீச்சிங். அப்ப கூட அங்க ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு தான் போறார். எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு இந்த கில்ட்டி கான்சியஸ் வராது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நான் அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். தாவீதை போல நடனமாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். துதிக்கிறீங்களா? துதிக்கிறோம். ஏன்? தேவ மகிமை உங்களோடு கூட இருக்கிறது. ஆதாம் ஏவாளை படைத்த பொழுது தேவ மகிமை அவர்களை மூடி இருந்தது. கீழ்ப்படியாமையினால் அந்த மகிமை அவர்களை விட்டு புறப்பட்டு போய்விட்டது. இரண்டாம் ஆதாமாகிய இயேசு வந்து நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து பரமண்டலத்துக்கு ஏறி இன்றைக்கும் நமக்காக பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார்ந்து பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறபடினாலே ஆதாம் இழந்த அந்த மகிமையை இயேசு நமக்கு கொடுத்து விட்டார். கை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்மை நினைத்திருக்கிறார், மகிமையினால் நம்மை நிரப்பி இருக்கிறார். இரண்டாவது ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தர் நினைத்த அந்த கட்டத்தை பாருங்கள். அங்கே ஒரு அற்புதம் நடக்கிறது. ஆதியாகமம் 8:1.
தேவன் நோவாவையும் அவனுடனே பேழையில் இருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது ஜலம் அமர்ந்தது.
போதும். தேவனாகிய கர்த்தர் நோவாவையும் அவன் குடும்பத்தையும் அந்த பேழையில் இருந்த காட்டு மிருகங்களையும் ஊரும் பிராணிகளையும் நினைத்தருளினார். நினைத்து ஒரு புதிய வாழ்க்கையை அருளினார். கைத்தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம்.